ஹாய் ஹலோ வணக்கம் viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு உரத்தை பற்றி ரிவ்யூ. gypsum என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கால்சியம் சல்ஃபேட் சார்ந்த உரம், சிஏஎஸ்ஓ ஃபோர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த கால்சியம் சல்ஃபேட் சார்ந்த உரமான gypsum எந்தெந்த தாவரங்களுக்கு உபயோகப்படுத்தலாம், ஜிப்சத்தை அடிவுரமாக போடக்கூடிய பழக்கம் நம்ம மக்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ மானாவாரி பயிர்கள் நிறைய இடங்கள்ல ஜிப்சத்தை அடிவுரமாக போடுறாங்க. அந்த முறைகள் கரெக்டாக ஜிப்சத்தை எந்த உரங்கள் கூட கலக்கக்கூடாது, எந்த உரங்கள் கூட கலக்கலாம், எந்தெந்த பயிர்களுக்கு அவசியம் gypsum போடணும், ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ வரைக்கும் gypsum போடலாம், gypsum எந்த உரத்துக்கு மாற்றாக இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு ரிவ்யூ தான் இந்த ரிவ்யூ. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க gypsum அப்படிங்கக்கூடிய உரத்தை பற்றி டாப் டு பாட்டம் நம்ம பார்க்க போகிறோம். எந்த பயிருக்கு போடணும், எந்த பயிருக்கு போடக்கூடாது, ஏக்கராக்கு எவ்வளோ போடுறோம், எவ்வளோ காஸ்ட் வருது, மற்ற உரங்களை கம்பேர் பண்ணும்போது gypsum எந்த வகையில் நல்லது, gypsum எந்த வகையில் கெட்டது அப்படிங்கிறத பற்றி டாப் டு பாட்டம் gypsum பற்றி தான் இந்த வீடியோ ரிவ்யூ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போட வீடியோக்கள் அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். gypsum அப்படின்னு அழைக்கக்கூடிய உரம், ஸோ மார்க்கெட்டில் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பொருள் இந்த பொருள். இந்த gypsum அப்படிங்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது கால்சியம் சல்ஃபேட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இப்போ கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் கால்சியத்தில் மூணு வடிவம் இருக்குது. ஒன்று கால்சியம் நைட்ரேட் உண்டு, சிஎன் அழைக்கப்படக்கூடிய, கால்சியம் சல்ஃபேட் உண்டு, அதுதான் இந்த சிஎஸ்ஓ ஃபோர்னு சொல்லக்கூடிய gypsum. கால்சியம் ஆக்சைடு லிக்விடில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஜிப்சத்தோட ஒரு புது மூலாதாரம் அப்படிங்கிறது சிஎஸ்ஓ ஃபோருங்கிறது. ரொம்ப காலமாக இந்த gypsum அப்படிங்கிற உரம் அப்படிங்கிறது அரசும்பால் மானியமாக கொடுக்கப்பட்டு கலர் மண்களையும் அமிலக்கன்மை அமிலத்தன்மை காரத்தன்மை கூடக்கூடிய மண்களையும் கெட்டுப்போன மண்ணெல்லாம் திருத்தத்துக்காக ஒரு காலத்தில் மானியமாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பேச்சு உண்டு. எனக்கு விவரம் தெரிஞ்சு வந்து அம்மா முத முதல்ல டாக்டர் ஜெயலலிதா வந்து சிஎம் ஆனப்போ மண் அப்போ தான் அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகி தமிழ்நாடு முழுக்கக்கூடிய மண்களை திருத்துறதுக்காக எங்கெல்லாம் வந்து அசிடிக் அல்கலைன் பிரச்சனை இருக்கோ, ஒரு மண்ணில் வந்து அமிலத்தன்மை காரத்தன்மை கூட இருந்து மண்ணோட வளத்தை எங்கெல்லாம் கெடுத்துதோ அங்கெல்லாம் மானியங்களாக வந்து இந்த ஜிப்ச உரங்கள் வந்து இலவசமாக வழங்கப்பட்டு அதன் மூலமாக நிறைய விவசாயிகளோட மண்கள் வந்து ரெக்ளைம் ஆச்சு, அதுலேருந்து வெளியே மீண்டு வந்தது அப்படின்னு நிறைய வரலாறுகள் சொல்லப்படுது. இந்த gypsum அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த மண் இலக்கின்னு சொல்லுவாங்க, loosening of the soil particle அப்படின்னு ஒரு பேர். இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா gypsum அப்படிங்கிறது கால்சியம் சல்ஃபேட் அப்படிங்கிறதுனால கால்சியமும் சுண்ணாம்பு சத்தும் ப்ளஸ் வந்து சல்ஃபர் கந்தக சத்தும் ரெண்டும் கொண்டு கொண்டது அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த பயிர்களுக்கு இது உபயோகப்படுத்தலாம், ஸோ எந்த ஸ்டேஜில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஸ்டேஜ் சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சாயில் வந்து கெட்டு போயிருக்கு, மண் வந்து ரொம்ப அல் அல்கலைனாக இருக்குது, இல்லை வந்து ரொம்ப அசிடிக்காக இருக்குது, உப்புத்தன்மை அதிகமாக இருக்குது, இல்லை காரத்தன்மை அதிகமாக இருக்குது, இல்லை அமிலத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து மண்ணை சரி பண்ணுறதுக்காக இந்த gypsum உபயோகப்படுத்துவாங்க. ஒன்று, ஏக்கராவுக்கு அதிகபட்சம் ஐநூறு கிலோ வரைக்கும் இல்லை ஒரு டன் வரைக்கும்லாம் கொட்டி மண்ணோட மண்ணாக பிளெண்ட் பண்ணி தண்ணியை வடிச்சு விட்டு அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்கும். அதை பற்றி நான் ஃபியூச்சர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த gypsum அப்படிங்கிறது ஆகச்சிறந்த மண் இலக்கி அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து கால்சியம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் கால்சியம் இருக்குது. சேம் சில பார்த்தீங்கன்னா சல்ஃபர் அப்படிங்கிறது பதிமூணு சதவீதம் வந்து சல்ஃபர் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதான் வந்து இதோட காம்பினேஷன் அப்படிங்கிறது ஐம்பது கிலோ மூட்டையில் தான் வந்து இது அவைலபிளாக இருக்குது. ஸோ பதினாறுலேருந்து இருபது பர்சன்ட் கால்சியமும் ப்ளஸ் வந்து பதிமூணு சதவீதம் கந்தகம் இருக்கக்கூடிய இந்த கால்சியம் சல்ஃபேட் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த gypsum அப்படிங்கிறது காஸ்ட்டுங்கிறது ஒரு நாட்டை பிக் டீலுங்க. ஒரு இரநூறுபா டு இரநூத்தம்பது ரூபா அதிகபட்சமாக நூற்றி எண்பது ரூபாய்க்கு முதல்ல விற்றுது. சில இடங்களில் சில கம்பெனியில் முந்நூறுரூபா வரைக்குமே போகுது. எந்தெந்த பயிர்களுக்கு இதை உபயோகப்படுத்தணும்? ஒன்று கால்சியம் அதிகமாக இருக்குது, ரெண்டாவது சல்ஃபர் அதிகமாக இருக்கிறதுனால எந்த பயிர்கள்லாம் வந்து கந்தக சத்து பற்றாக்குறையாக இருக்கும், ஆயில் கிராப்னு அழைக்கப்படக்கூடிய நீங்கள் குச்சிவெளிக்கு ஆயில் கிராப்னு அழைக்கப்படக்கூடிய நீங்கள் கோகோனட்டாக இருக்கட்டும், இல்லை கிரவுண்ட் நட்டாக இருக்கட்டும், மல்லாட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, நிலக்கடலை, கடலக்கொட்டை, ப்ளஸ் வந்து எள், சூரியகாந்தி, இந்த மாதிரி எண்ணெய் வித்து பயிர்களில் தாராளமாக இதை உபயோகப்படுத்தலாம். எண்ணெய் வித்து பயிர்களோட ஆயில் ரெக்கவரி என்று அழைக்கப்படக்கூடிய எண்ணெயை அதிகமாக பிழிந்தெடுக்கக்கூடிய திறனை வந்து இது கூட்டி கொடுக்கும், எக்ஸஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சேம் சைடில் இந்த சல்ஃபர் இருக்கிறதுனால எல்லா வகையான காய்கறி பயிர்களையும் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இன்னொன்று மெயினாக மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பூண்டு, ப்ளஸ் வந்து நீங்கள் வெங்காயம், பீட்ரூட்டு, கேரட்டு, டாப்பியோக்கா, நம்ம குச்சிவெளி கிழங்கு, தென் அதை தாண்டி பார்த்திங்க அப்படின்னா சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு, இந்த மாதிரி மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய டியூபர் கிராப்ஸ் எல்லாத்துக்கும் டெஃபினட்டாக நீங்கள் போட வேண்டிய உரம் அப்படின்னா இந்த gypsum அப்படின்னு நம்ம சொல்லலாம். எண்ணெய் வித்து பயிர்கள் அவசியம் போடணும் இந்த பயிரை. ரெண்டாவது மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகை பயிர்கள் அவசியம் போடணும். இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ பர்டிகுலராக வந்து கிழங்கு விடுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ண சொல்லுவோம். வெங்காயத்துலையும் இருபத்தஞ்சி முப்பது நாள் மண் அடிக்கும் போது இதை போட்டு அப்ளை பண்ண சொல்லுவோம். ஸோ ஏக்கராவுக்கு சின்ன பயிர்களாக இருக்குது, வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி சின்ன சின்ன பயிர்களாக இருக்குது, மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பயிராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகபட்சம் ஐம்பது டு நூறு கிலோ வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு போடலாம். பெரிய பயிர்கள் இப்போ டேப்பியோக்கா மாதிரி ம குச்சவெளி கிழங்கு சொல்கிறோம் இல்லையா, மரவள்ளி கிழங்கு, அந்த பயிர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து சேனக்கிழங்கா இருக்கட்டும், இல்லை வந்து கருணக்கிழங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி கிழங்கு வகை பயிர்கள், வருடாந்திர பயிர்கள், மஞ்சள், இஞ்சி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டியூபர் கிராப்ஸுக்கு ப்ளஸ் வந்து காம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிழங்கு வகை மூலமாக வரக்கூடிய பயிர்கள் எல்லாத்துக்குமே இது வந்து தாராளமாக இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் ஏக்கராவுக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. இன்னொன்று என்ன அப்படி பார்த்தா ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று எஃப்சிஓ ஃபெர்டிலைசர் கண்ட்ரோல் ஆக்ட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய உர தர நிர்ணய சட்டத்தின்படி தான் இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா excellent source of calcium and sulphur, கால்சியத்தையும் சல்ஃபரையும், அதாவது சுண்ணாம்பு சத்தையும் ப்ளஸ் வந்து கந்தக சத்தையும் ஒன்றா இருக்கக்கூடியது தான் வந்து இது. இன்னொன்று இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்கலைன் சலைன் சாயிலை வந்து இதுக்கு சரி பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு தாவரத்துக்கு தேவையான கால்சியத்தையும் சல்ஃபரோட தேவையை வந்து ஈஸியாக பூர்த்தி பண்ணுது. அதிகமாக வந்து தண்ணி கட்டக்கூடிய இடங்கள், அது மானாவாரி பயிர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து தண்ணி கட்டக்கூடிய பயிர்களாக இருக்கட்டும், அந்த இடத்தோட மண்ணுக்கு பாங்குக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த. இன்னொன்று கெமிக்கல் ஃபெர்டிலைசரோட யூஸ் எஃபிஷியன்சி, இப்போ நீங்கள் டிஏபி போடுறோம், யூரியா போடுறோம், ஃபேக்டம்பாஸ் போடுறோம், நிறைய உரங்கள் போடுறோம் இல்லையா, அந்த உரங்களோட யூஸ் எஃபிஷியன்சியை வந்து அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு, அதாவது அதிகப்படியான இப்போ உரங்களை எடுத்துக்க தேவையான சாயிலை லூஸ் பண்ணி கொடுக்கறது, காற்றுக்கும் வேருக்குமான அந்த சாயில் ஏர்னு ஒரு கான்செப்ட் உண்டு. மண்ணுக்குள்ளே வந்து வேறு பக்கத்தில் வந்து காற்று நல்லா போகாத இருந்தால் தான் ஈஸியாக வந்து ஒரு உரம் டைஜஸ்ட் ஆகி வெளியே போகும். இன்னொன்று தாவரங்கள் சுவாசிக்கிறது மூலமாக வந்து சீக்கிரம் நோய்வாய்ப்படாது. மண்ணுக்கும் வேருக்கும் தாவரத்துக்கு இடையே அந்த பாண்டு கரெக்டாக இருந்தால் தான் வந்து அழுகலுங்கிற பிரச்சனை இருக்காது. நல்ல காம்ஸ் அண்ட் டியூபர்ஸ் வந்து விரல் அப்படியே மஞ்சள்லாம் நல்லா படர்ந்து வெளியே போடுறது, குச்சிலாம் நல்லா படர்ந்து ஓடுறது, இந்த மாதிரிக்கான அந்த ஒரு பாண்டை வந்து ரிலேஷன்ஷிப்பை வந்து இதான் கிரியேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கால்சியம் சல்ஃபேட் டைஹைட்ரேட் அப்படிங்கக்கூடிய கான்செப்ட்டில் எழுபது சதவீதம் வந்து பிளான்ட்டுக்கு அவைலபிள் ஃபார்மெட்டில் இருக்குது அப்படிங்கிறது அதோட பெரிய பெனிஃபிட்னு சொல்லலாம். இதோட இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஆயில் சீட்ஸ் நம்ம முன்னாடி சொன்னால் எண்ணெய் வித்து பயிர்களாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், பொட்டேட்டோவாக இருக்கட்டும், சில்லியாக இருக்கட்டும், ஜிஞ்சராக இருக்கட்டும், பல வகை பயிர்களாக இருக்கட்டும், இந்த எல்லா பயிர்களுக்கும் இரநூறு டு இரநூத்தம்பது கிலோ பெர் ஏக்கராவுக்கு. நம்ம சீரியல்ஸ் பல்சஸ்னு அழைக்கப்படக்கூடிய நம்ம பாசி பயிர், துவரம் பருப்பு, காய்கறி பயிர் எல்லாத்துக்குமே வந்து நூறு கிலோ வரைக்கும் ஏக்கராக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. இந்த காஸ்ட் அப்படிங்கிறது மூட்டையோட காஸ்ட்டு அதிகபட்சம் முந்நூறுவாய்க்கு மேலே இருக்காது ஒரு மூட்டையோட காஸ்ட்டு. ரொம்ப சீப்பஸ்ட் சோர்ஸில் மானாவாரி பயிர்கள் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தண்ணி கட்டக்கூடிய பயிர்கள் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒரு கால்சியத்தையும் ப்ளஸ் சல்ஃபர் இருக்க மாதிரி உரம் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சாய்ஸ் அப்படிங்கிறது இந்த ஜிப்சமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படி ஒரு மொபைல் அப்ளிகேஷனுக்கு அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க கூட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை டே பை டே எங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய லிங்கில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோ விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.